கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம சூப்பராக காமெடியாக வேறு இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யா அந்த தீபா எங்கே இருப்பானே தெரியவே இல்லையே, ஒருவேளை இந்த ஐஸ்வர்யா ஏதோ சேர்ந்துக்கிட்டு நம்மளோட பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காளா? இந்த ஐஸ்வர்யாவும் ரியாவும் தானே எப்போ பார்த்தாலும் குடுக்கலவாணியாக அலைவாளுங்க. ஒருவேளை ஐஸ்வர்யா ரியாவும் சேர்ந்து இதெல்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்களோ? ஒரு திக்கம் என்னடானா அவங்க குடும்பமே இவளை தேடிக்கிட்டு இருக்க, இன்னொரு திக்கம் நம்ம கையிலே மாட்ட மாட்றான், எங்கே தான் போய் தொலைஞ்சாலும் தெரியவே இல்லையே. இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. இப்போ எப்படியாவது இந்த தீபாவை கண்டுபிடிக்காம நம்ம விடவே கூடாது, அந்த பரிகாரம் பண்ணுற இடத்துக்கு இவளை கூட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கே தான் வந்துட்டு வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு ஐஸ்வர்யா அம்மா வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அப்படியே சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்க கிளிங் கிளிங் காலிம்பல் சவுண்டு வந்துட்டு கேட்குது. யாரா இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்துட்டு போலீஸ் தேடுறதுன்னு தெரியும்ல, அதனால கொஞ்சம் பதட்டத்திலே தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா வந்துட்டு ரம்யா நின்றுட்டு இருக்காங்க. இவ என்னடா இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்க, என்ன ஆண்டி இப்படி பார்க்குறீங்க, நான் தான் ரம்யா, என்ன தெரியலையா? ஐஸ்வர்யா கூட சொல்லியிருப்பாளே தீபாவோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ தெரியும்மா சொல்லியிருக்கா சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தோமே, ஆ உங்கள் மகளுக்கு என்னை பற்றி தெரியாமல் இருக்குமா, அதுவும் சொல்லாமல் இருந்திருப்பாங்களா, உங்கள் மகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டு தானே செய்வாங்க, என்ன ஆண்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, உள்ளே வாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரம்யா வந்துட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னொன்னையும் அந்த சைடு ரியாக்கா பதட்ட தாங்கலை, விறுவிறுன்னு டோரை வந்துட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தா ரம்யா நின்றுட்டு இருக்கா. இந்த பேக்கது கூட இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டேவும், மண்டபத்தில் தான் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, என்னை தேடி நீ வீடு வரைக்கும் வந்துட்டல, ஒருவேளை நம்ம இருக்கிறது தெரிஞ்சு வந்திருப்பாளா தெரியாமல் வந்திருப்பாளா, கண்டிப்பாக நம்மளை வேவு வாக்குறதுக்கு வந்திருப்பா, இவளை விடவே கூடாது, இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரெஸ்ட் ரூமுக்குள்ளே போய் ஐஸ்வர்யா ஒளிஞ்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ரம்யா அந்த ரூமை பார்க்குறாங்க. லைட்டாக ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரியே இருக்குது. விருட்டு விட்டுன்னு அந்த ரூமுக்குள்ளே போக பார்க்க, எதுக்குமா அந்த ரூமுக்குள்ளே போகிற, அது ஐஸ்வர்யாவோட ரூமுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, நான் அந்த ரூமுக்குள்ளெல்லாம் போய் எதுவுமே பண்ணல ஆண்டி, சும்மா ரெஸ்ட் ரூம் போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக, ஐயோ அதில் தான் அந்த ரியா இருக்கா, அந்த ரியாவை பார்த்துட்டு அவ்வளோதானே நம்ம மாட்டிக்கிட்டோம், போச்சு போச்சு, ஐயோ வைரம் பங்களா காசப்பட்டு இப்படி வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஐஸ்வர்யா அப்பாவோட அம்மா வந்துட்டு பதட்டத்தில் இருக்காங்க. அந்த பக்கம் ரியா வந்துட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே போக, ரியா தான் வந்துட்டு ரெஸ்ட் ரூமில் இருக்காங்கல்ல, உள்ளே போயிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஐஸ்வர்யாவோட அம்மாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி விடாது கருப்பாக வந்துட்டு தொடத்தி வந்துட்டு இருக்காங்க. ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிறதுக்காக இப்படி வந்துட்டு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த சைடு வந்துட்டு ரியா அங்கே இருக்கிற ஒரு கட்டை மாதிரி இருக்குது, பைப் மாதிரி, அதை கீழே குனிஞ்சு எடுத்துகிட்டு இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டி, மண்டபத்தில் எஸ்கேப் ஆகிட்டேன், மண்டையில் போட்டு நீ வந்துட்டு அடங்கலையில் என்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கியா, எனக்கு எதிரி யாருமே இருக்கக்கூடாது, எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு நான் மட்டும் வள வர வேண்டிய உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டை எடுத்து ஓங்கி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. ரம்யாவும் வந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே திரும்புகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிச்சிருக்காங்க.
ஒருவேளை ரம்யாவுக்கு வந்துட்டு டவுட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரியா வந்துட்டு இந்த மாதிரி மிரட்டுறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னெலாம் மேபி வந்துட்டு ரம்யாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுக்காக ஐஸ்வர்யாவும் ரம்யாவும் கூட்டுக்கலவாணி கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யா தான் ரியா ஒளிச்சு வச்சிருப்பா அப்படின்றதுக்காண்டி தான் டவுட் பட்டு இங்கே வந்து தேடுறாங்க. அதாவது பாம்பின் கால் பாம்பரியும் அப்படின்ற மாதிரி இந்த கெட்ட கழுதைகள் என்னென்ன செய்யுதோ அந்த இன்னொரு கெட்டதுக்கு வந்துட்டு எல்லாமே தெரிஞ்சிருது.